வணக்கம், big topic with Karthick MaayaKumar. சர்வதேச உலகக்கோப்பை கால்பந்தாட்ட தொடர் ஆரம்பிக்கிறதுல இதை சார்ந்து நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை பத்தி தான் பேச போற நிகழ்ச்சிகளை போலாம். இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய விளையாட்டு சார்ந்த உலக கோப்பைன்னு பார்த்தீங்கன்னா கால்பந்தாட்ட உலக கோப்பை தான். அப்பேற்பட்ட FIFA world cup இந்த தடவை கத்தார்ல நடக்க போகுது. ஆனா இந்த வாட்டி என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாம் எலிசபெத் இருக்காங்களா, மறைந்த மகாராணி அவர்கள், இவங்க இல்லாம நடக்கிற மொத உலகக்கோப்பை கால்பந்தாட்ட தொடர் இதுதாங்க. குயின் இரண்டாம் எலிசபெத் அவர்கள் பிறந்தது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம். இவங்க பிறந்து அதுக்கப்புறம் நான்காம் ஆண்டுல தான், it means ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாவது வருஷத்துல தான் இந்த FIFA world cup அப்படின்றது ஆரம்பிக்கப்பட்டுச்சு. ஸோ மொதல் வேர்ல்ட் கப் டோர்னமெண்ட்ல இருந்து இவங்க இருந்திருக்காங்க. ஆனா இப்ப அவங்க இல்லை. ஆக்சுவலா இவங்க உயிரோடு இருக்கிறப்ப இந்த ஃபிஃபா சம்மேளனம் இருக்குல்ல, இந்த சம்மேளனத்தோடு ரொம்ப நெருங்கிய தொடர்புல இருந்தவங்க தான் மறைந்த இரண்டாம் எலிசபெத் மகாராணி அவர்கள். ஆக்சுவலா இந்த வாட்டி இன்னொரு மாற்றம், ரஷ்யா உள்ள சேர்த்துக்கவே இல்லை அவங்கள. ஏன்னா யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட் பெருசா போயிட்டு இருக்குல்ல, இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி ரஷ்யாவை இந்த வாட்டி இந்த FIFA world cup தொடர்ல பங்கேற்கவே கூடாதுன்னு ஆல்ரெடி அறிவிச்சிட்டாங்க. இந்த குவாலிஃபயர் அது இதுன்னு மற்ற தலைவலிலாம் விடுங்க, ஆனா ரஷ்யா உள்ள வரக்கூடாதுன்னு தெளிவா அப்பயே சொல்லிட்டாங்க. ஸோ இந்த தடவை ரஷ்யாவும் கிடையாது உள்ள. ஷார்டஸ்ட் வேர்ல்டு கப் எவருங்க. ஆக்சுவலா இப்ப நடக்க போற டோர்னமெண்ட் ரொம்ப ரொம்ப குறுகிய நாட்களுக்குள்ளேயே இந்த உலகக்கோப்பை தொடர் முடிய போகுது. அதாவது நவம்பர் இருபதாம் தேதி ஆரம்பிச்சு டிசம்பர் பதினெட்டுலயே. ஸோ ஒட்டுமொத்தமா பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு நாட்கள் மட்டும்தான் இந்த தடவை உலகக்கோப்பை டோர்னமெண்ட் நடக்க போகுது. இது வரைக்கும் நடந்து முடிஞ்சிருக்க உலகக்கோப்பை கால்பந்து தொடர்கள்லயே இதுதான் ரொம்ப ரொம்ப கம்மியான நாட்கள். ஒட்டுமொத்தமா முப்பத்தி ரெண்டு அணிகள் பங்கேற்குது, அறுபத்தி நான்கு போட்டிகள்ல களமிறங்குது. கத்தார்ல ஃபர்ஸ்ட் டைமா இந்த வாட்டி இந்த உலகக்கோப்பை தொடர் நடக்குதுங்க. சத்தியமா யாருமே நினைச்சு பார்த்துருக்க மாட்டாங்க இந்த பிட்டிங்ல கத்தார் மேல வந்துடும், இதுதான் உலகக்கோப்பை கால்பந்து தொடர் நடத்தணும்னு சொல்லிட்டு. அவ்வளவு குட்டி நாடுங்க. அதுவும் மிடில் ஈஸ்ட் நாடு ஒண்ணுத்துல உலகக்கோப்பை கால்பந்தாட்டத்தோட நடக்கிறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஏன்னா அராப் கண்ட்ரி இதெல்லாம் இஸ்லாமிய பெரும்பான்மை நாடுகள்ல உலகக்கோப்பை தொடர் எப்படி இருக்கு நினைச்சு பாக்குறதுக்கு. ஆனா இந்த வாட்டி சாத்தியமாக்கி இருக்கு. அண்ட் ஆசிய கண்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இரண்டாவது முறையா உலகக்கோப்பை தொடர் ஆசிய கண்டத்துல நடக்குது. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷம் ஜப்பானும் சவுத் கொரியாவும் சேர்ந்து இந்த ஃபிஃபா வேர்ல்ட் கப்பை ஃபுல்லா ஹோஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு அடுத்தபடியா இப்ப கத்தார் தன்னந்தனியா ஹோஸ்ட் பண்ணுது. நான் முதலே சொன்ன பாருங்க, கத்தார் அவ்வளவு சின்ன நாடுன்னு சொல்லிட்டு. எந்த அளவுக்கு சின்னதுன்னா அந்த நாட்டோட ஒட்டுமொத்த நிலப்பரப்பே பதினோராயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் அளவு தான். இது இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றதா இருந்தா, நம்ம தமிழகம் இருக்குல்ல, நம்ம தமிழகத்தை விட பதினோரு மடங்கு சின்னதா ஒரு இடம் இருந்தா அப்படி இருக்கும். அந்த இடம் தான் கத்தாருன்ற நாடு. இப்ப புரியுதா உங்களுக்கு? இங்க ஒட்டுமொத்த மக்கள் தொகையை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது லட்சத்து முப்பதாயிரம் பேர் மட்டும்தான். இதுல இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபேக்ட் என்னன்னா, இந்த கத்தார் தலைநகர் தோஹா இருக்கு பாத்தீங்களா, அங்க மட்டுமே தொண்ணூற்று ஒன்பது சதவீத மக்கள் வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. எஞ்சி இருக்க ஒரு சதவீத மக்கள் மட்டும்தான் இந்த தோஹாவை தவிர்த்து மற்ற பகுதியில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. செம்மையா இருக்குல்ல இது. ஆக்சுவலா ஐந்து கத்தார் நகரங்கள்ல இருக்க எட்டு stadiums ல தான் இப்ப இந்த உலகக்கோப்பை கால்பந்தாட்டத்தோட போட்டிகள் எல்லாமே நடக்க போகுது. இதுல ஒன்னே ஒன்று மட்டும்தான் இருந்துச்சு ஆக்சுவலாக கத்தார்ல இந்த கால்பந்தாட்ட மைதானம்னு சொல்லிட்டு. மற்ற ஏழு ஸ்டேடியம்ஸும் புதுசாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் எவ்வளோ பெரிய விஷயத்தை சாத்தியப்படுத்திருக்காங்க பார்த்தீங்களா இவ்வளோ குறுகிய நாட்களுக்குள்ள. அதுவும் இத்தனை புதிய ஸ்டேடியத்தை உருவாக்குறதுக்கு கிட்டத்தட்ட பத்து பில்லியன் டாலர்ஸை செலவு பண்ணியிருக்காங்க. அண்ட் stadiums, அதுக்கப்புறம் இந்த ஹோட்டல்ஸ்லாம் புதுசு புதுசாக முளைக்கும் பார்த்தீங்களா. இது போல பெரிய டோர்னமெண்ட்ஸாக இருந்த அந்த ஹோட்டல்ஸாக இருக்கட்டும், சாலை ஏற்கனவே கத்தாரில் சாலை சூப்பராக இருக்கும், அதை இன்னும் மேம்படுத்தி புதிய சாலைகளும் நிறைய போட்டிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒட்டுமொத்த காஸ்ட் பார்த்தீங்கன்னா இருநூற்றி இருபது பில்லியன் டாலர்ஸ் எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. ஆக்சுவலாக மோஸ்ட் காம்பேக்ட் வேர்ல்ட் கப்னு பார்த்தீங்கன்னா இந்த தடவை நடக்கிறது தான். இதுக்கு முன்னாடி நடந்ததை காட்டிலும் இந்த தடவை அவ்வளோ காம்பேக்டாக நடக்க போகுது. எப்படி சொல்றேன்னா, நீங்க ஒரு ஸ்டேடியம்ல இருந்து இன்னொரு ஸ்டேடியத்துக்கு டிராவல் பண்ணி போறதா இருந்தா இந்த ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் போதும். ஆக்சுவலாக இதோட பயண நேரம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமே தொண்ணூறு நிமிடங்கள் மட்டும்தான். எவ்வளோ காம்பேக்டாக ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்க. ஆக்சுவலாக இந்த ஸ்டேடியம் எல்லாத்தையும் கட்டி முடிச்சாங்கன்னு சொன்னல, அதுவும் சாதாரண வேலையாக முடியலைங்க. கிட்டத்தட்ட எழுபதாயிரம் அவுட்டோர் லைட்ஸை அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. இதை ஓமைப்படுத்தி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, பாரிஸ்ல ஐஃபில் டவர் இருக்குல்ல, அதுல பொருத்தப்பட்டிருக்க விளக்குகளை காட்டிலும் மூன்று மடங்கு அதிக விளக்குகள் தான் இந்த வாட்டி ஸ்டேடியம் முழுக்கவே பொருத்தப்பட்டிருக்கு. அண்ட் எண்பத்தி நாலாயிரம் டன் ஸ்ட்ரக்சரல் ஸ்டீல் இருக்கு பார்த்தீங்களா, அதை பயன்படுத்தியிருக்காங்க. And fully centralised air conditioning, நினைச்சு பார்க்க முடியுதா? ஒரு ஃபுட்பால் ஸ்டேடியத்தை முற்று முழுதா ஏசிக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும் அங்க கொஞ்சம் ஹாட் இருக்கும்னு சொல்லிட்டு. இந்த நேரத்துல கம்மி அப்படின்னாலும் இந்த ஹீட் வேவ்ன்றது லைட்டா அங்கே எதிரொலிக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால தான் சென்ட்ரலைஸ்டு ஏசியை கொண்டு வந்திருக்காங்க எல்லா ஸ்டேடியத்திலையும். கத்தார் வேற லெவலுங்க. ஆக்சுவலாக இந்த வாட்டி ஒரு பெரிய மாற்றம் பார்த்தீங்கன்னா, வின்டர்ல நடக்கிற மொத உலகக்கோப்பை கால்பந்தாட்ட தொடர் இதுதான். இது மட்டும் நல்லா யோசிச்சு பாருங்க. வழக்கமா மே டு ஜூன் இந்த காலப்பகுதிக்குள்ள மட்டும்தான் நடக்கும் இந்த வேர்ல்ட் கப்ன்றது. இதை தாண்டி மற்ற மாதங்களை நடக்குதுன்னா அரசியல் மாற்றங்கள் காரணமாக தான் இருக்கும், அது ரொம்ப ரேரு. ஆனால் பொதுவாக நடக்கிறது மேல ஆரம்பிச்சு ஜூலைல முடிகிற மாதிரி இருக்கும். இந்த பாலைவன தேசமான கத்தார் இருக்கு பார்த்தீங்களா, இங்க வெயில் மண்டைய பொழக்கும். அதுவும் இந்த மே டு ஜூன்லாம் இங்க டோர்னமெண்ட்டை வச்சாங்கன்னா சத்தியமா யாராலையும் விளையாட முடியாது, அந்த அளவுக்கு வெயில் பொழக்கும். அந்த டைம்ல ஐம்பது டிகிரி வரைக்கும் அதிகபட்சமா வெயில் அடிச்சு வாட்டி எடுக்கும். ஸோ இதனாலதான் இந்த ஃபிஃபா நிர்வாகம் என்ன பண்ணிருக்காங்க, கத்தார்ல தான் நம்ம உலகக்கோப்பை நடத்த போறோம்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ அதனால இந்த மே டு ஜூலை இந்த காலகட்டம் வேணாம், நம்ம நவம்பர் டு டிசம்பர் அப்படின்ற காலப்பகுதிக்குள்ள நம்ம நடத்தி முடிச்சிடலாம். ஏன்னா அப்பதான் ஹீட் வேவ் கம்மியா இருக்கும், ஓரளவுக்கு டெம்பரேச்சரும் குறைஞ்சிருக்கும், பார்வையாளர்கள் ரசிக்கிறதுக்கும் வீரர்கள் பெருசா அவஸ்தப்படாம விளையாடுறதுக்கும் இந்த சீசன் கரெக்டா இருக்குன்னு சொல்லிட்டு தான் நவம்பர் டு டிசம்பர் அப்படின்ற ஒரு காலப்பகுதியவே ஃபிஃபா நிர்ணயம் பண்ணாங்க. அதே தான் கத்தார் அப்படியே செயல்முறைப்படுத்துது. ஆக்சுவலா பதினஞ்சு லட்சம் பார்வையாளர்களுங்க இந்த வாட்டி கத்தார்ல குவிய வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. பதினஞ்சு லட்சம். ஏன்னா உலகத்திலேயே அதிக ரசிகர்களை கொண்டிருக்க விளையாட்டு எதுன்னு நினைக்கிறீங்க? கிரிக்கெட்டா? ஃபுட்பால் தான். ஸோ அதனால உலகம் முழுக்கவே இத்தனை பேர் வரலாம்னு சொல்லப்பட்டு இருக்கு. அப்படி இவங்க எஸ்டிமேட் பண்ணியிருக்க மாதிரி பதினஞ்சு லட்சம் பார்வையாளர்கள் மட்டும் கத்தாருக்கு இந்த வாட்டி வந்துட்டாங்க அப்படின்னா இதுவே ஒரு உலக சாதனையா பதிவாகும். இதுக்கு முன்னாடி நடந்திருக்க உலகக்கோப்பை கால்பந்தாட்ட தொடர்கள்ல இந்த அளவுக்கு பார்வையாளர்களா வந்ததில்லை. ஆனா இப்ப கத்தார் அரசு எஸ்டிமேட் பண்ணிருக்கு, பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆக்சுவலா எண்பது நாடுகளை சேர்ந்தவர்களுக்கு விசா ஃப்ரீ என்ட்ரி அப்படின்ற விஷயத்தையும் கத்தார் அரசு அறிவிச்சிருக்கு. ஏன்னா கத்தாருக்கு சும்மாலாம் போயிட முடியாது நம்மளால, விசான்றது பேசிக்கா தேவைப்படும். ஆனா இப்ப வேர்ல்ட் கப் டோர்னமெண்ட் அப்படின்றதுனாலேயே குறிப்பிட்ட எண்பது நாடுகளை சேர்ந்தவங்களுக்கு மட்டும் விசா ஃப்ரீ என்ட்ரி. சுற்றுலாத்துறையை மேம்படுத்துறதா இருந்தா இப்படிதாங்க பண்ணணும். ஒரு டோர்னமெண்ட்டை வச்சு என்னென்ன பண்ணிருக்காங்க பாருங்க கத்தார்.
ஆக்சுவலா முக்கியமான விளையாட்டு தொடர்களில் பரிசு தொகை என்னன்ற டீட்டெயிலை பத்தி நான் சொல்லிடுறேன். அப்பதான் இந்த உலகக்கோப்பை கால்பந்தாட்ட தொடரில் எவ்வளவு செலவு பண்ணப்படுதுன்ற முழுமையான விவரம் உங்களுக்கு புரியும். முதல்ல நம்ம டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் முடிஞ்சு பார்த்தீங்களா, அதுல இருந்து எடுத்துக்கலாம். அதுல பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த பரிசு தொகை நாற்பத்தஞ்சு கோடி ரூபா. இதுக்கப்புறம் பிரெஞ்சு ஓப்பன் இருக்கு பார்த்தீங்கன்னா டென்னிஸ் தொடர், அதுக்கு முன்னூற்றி எண்பது கோடி ரூபாவும், விம்பிள்டன் அதுவும் டென்னிஸ் தொடர் தான், அதுக்கு முன்னூற்று தொண்ணூற்று ஒன்பது கோடி ரூபாவும், அடுத்து வரத டென்னிஸ் தொடர் தான் யூஎஸ் ஓப்பன், இதுல நானூற்று எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாவும் பரிசு தொகையா நிர்ணயிக்கப்படும். ஒட்டுமொத்தமா அந்த ஃபர்ஸ்ட் பிளேஸ் அது எல்லாருக்கும் சேர்த்து சொல்றேன், ஓகேவா? இதுவே ஃபிஃபா உலகக்கோப்பை இருக்குல்லங்க, இப்ப நடக்குது, இதுல மட்டும் பரிசு தொகை ஒட்டுமொத்தமா எடுத்துக்கிட்டீங்கன்னா மூவாயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஏழு கோடி ரூபாய். மற்றதெல்லாம் எங்க இருக்கு? FIFA world cup எங்க இருக்கு பாருங்க பரிசு தொகை. இது இன்னும் சுவாரஸ்யமா சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, இந்த வாட்டி ஃபிஃபா வேர்ல்ட் கப்பை ஒரு டீம் அடிக்குதுன்னு வச்சுங்க, அந்த உலகக்கோப்பை ஜெயிக்கிறான்னு வச்சுங்க, அவங்களுக்கு மட்டுமே முன்னூற்று நாற்பத்தி ஒரு கோடி ரூபாய் கொடுக்கப்படும். ஏன்னா அவங்க தானே சாம்பியனு அதிகபட்சம். செகண்ட் பிளேஸ் பிடிக்கிற அணிக்கு இருநூற்று நாற்பத்தி மூணு கோடி ரூபாவும், தேர்ட் பிளேஸ்ல இருக்க அணிக்கு இருநூற்று பத்தொன்பது கோடி ரூபாவும், ஃபோர்த் பிளேஸை வகிக்கிற அணிக்கு இருநூற்று மூன்று கோடி ரூபாவும் பரிசு தொகையை அளிக்கப்படும். இப்படி நான்கு இடங்களுக்கான பரிசு தொகையை அப்பாற்பட்டு மற்ற அணிகள் சார்ந்து கொடுப்பாங்க பாத்தீங்கன்னா இது அண்ட் ஒட்டுமொத்தமான பரிசு தொகை அண்ட் சின்ன சின்ன ரொக்கங்கள் எல்லாமே சேர்த்து பாத்தீங்கன்னா மூவாயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஏழு கோடி ரூபாய் பரிசு தொகைக்காக மட்டுமே இந்த ஃபிஃபா வேர்ல்ட் கப்ல செலவு பண்ணப்பட போகுது. ஆக்சுவலா இது கடந்த உலகக்கோப்பை கால்பந்தாட்ட தொடர் இருக்குல்ல, அதோட பரிசு தொகையோட கம்பேர் பண்றப்ப முன்னூற்று இருபத்தி நாலு கோடி ரூபாய் அதிகம். நம்ம வீட்டுல டிவியில இப்போ ஐபிஎல் மேட்ச் பாக்குறதுக்கு ஏதாவது நொறுக்கிக்கிட்டே இருப்போம் வாயில போட்டு, இல்லைன்னா குடிக்கிறதுக்கு ஏன்னா கூல்ட்ரிங்க்ஸ் ஆச்சு தேவைப்படும். அப்பேற்பட்ட ஸ்டேடியம், பிரம்மாண்ட ஸ்டேடியத்துல உருவாக்கியிருக்காங்க. அங்க மேட்ச் பாக்குறப்ப வாய் சும்மா இருந்தா அவங்களுக்கே போர் அடிக்கல. ஸோ இதுக்காக தான் ரசிகர்கள் முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, ஸ்டேடியத்துக்குள்ள நம்ம பீர் அடிக்கலாம், ஜாலியாக பீர் அடிச்சுட்டு மேட்ச் பார்க்கலாம், அதான் கத்தார்ல ஃபர்ஸ்ட் டைம் பண்றாங்களே இதுக்கு அலோவ் பண்ணுவாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா கத்தார் அரசு தெளிவா சொல்லிடுச்சு, பீரா ஆஹா ஸ்டேடியத்துக்குள்ள யாருமே பீர்லாம் கொண்டு வரக்கூடாது, பீர் விற்பனைக்கு தடை அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. ஆக்சுவலா இது போல அறிவிப்பு வெளியாச்சுன்னா வர்ற ரசிகர்கள் எண்ணிக்கை குறையன்றது கத்தார் அரசுக்கே தெரியும். ஆனா அவங்க இந்த குடிப்பழக்கத்தை ஊக்குவிக்க மாட்டாங்க கத்தார் அரசை பொறுத்த வரைக்கும். பெரும்பாலும் இஸ்லாமிய நாடுகள் அப்படிதான் இருக்கும். ஸோ அதனாலதான் இந்த ரிஸ்க் இருக்குன்னு தெரிஞ்சும் அவங்க இதை அறிவிச்சாங்க. இதுல ஃபிஃபா தலையிட ஆரம்பிச்சிட்டாங்க உடனே. ஆஹா கத்தாருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கோம், ஆனா கத்தார் அரசு சொல்லியிருக்க இந்த விஷயத்தினால நிறைய பேர் ரசிகர்கள் வர முடியாம போயிட போகுதுன்னு சொல்லிட்டு அவங்க களத்துல இறங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபிஃபாவும் கத்தார் அரசும் சேர்ந்து கூட்டா ஒரு அறிக்கையை வெளியிட்டாங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க, ஆல்கஹால் இல்லாத பீரை வேணா ஸ்டேடியத்துக்குள்ள சேல் பண்ணிக்கங்க அப்படின்னு இப்ப அனுமதி கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம், இதையும் தாண்டி பாய்புள்ளிங்க தானே கலைக்கு எடுத்துட்டு வருதான்னு சொல்லிட்டு. இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்களே, இதுதான் அந்த முப்பத்தி ரெண்டு அணிகள் ஒட்டு மொத்தமா எட்டு குரூப்பா பிரிச்சிருக்காங்க. இதுல என்னோட ஃபேவரட்டான ரெண்டு அணிகள், குரூப் சில ஒரு அணி அர்ஜென்டினா, நம்ம மெஸ்ஸி இருக்காப்லையே அந்த அணி, அப்புறம் குரூப் ஹெச்ல ஒரு அணி போர்ச்சுகல், நம்ம ரொனால்டோ இருக்கார் பாருங்க அந்த அணி. இது மாதிரி ஒட்டு மொத்தமா முப்பத்தி ரெண்டு அணிகள் இருக்கு. இந்த வாட்டி கத்தாருக்கு என்ன ஒரு பெரிய வாய்ப்புன்னு பாத்தீங்கன்னா, கத்தார் இது வரைக்கும் உலகக்கோப்பை கால்பந்தாட்ட தொடர்ல கலந்துகிட்டதே கிடையாது. ஏன்னா குவாலிஃபைங் மேட்ச் நிறைய நடக்கும், அதுல ஜெயிச்சாதான் உலகக்கோப்பை கால்பந்தாட்ட தொடர்ல விளையாடுறதுக்கு அந்த அணிக்கு இடம் கிடைக்கும். அப்பேற்பட்ட வாய்ப்பு கத்தாருக்கு கிடைக்காம இருந்துச்சு இவ்வளவு வருஷமா. ஆனா கத்தார் இப்ப இந்த குறிப்பிட்ட டோர்னமெண்ட்டை ஹோஸ்ட் பண்றாங்களே, இந்த ஒரே காரணத்துக்காக குரூப் ஏல முதல்ல இருக்கிற நாடே Qatar தான். ஸோ Qatar உக்கு சம வாய்ப்புல. ஆக்சுவலாக ஃபிஃபால இருக்க ஒரு பெரிய விதிங்க, ஒரு நாடு உலகக்கோப்பை குவாலிஃபைங் மேட்ச்ல தோத்துக்கிட்டே இருந்தாலும் கூட பரவாயில்ல, அந்த குறிப்பிட்ட நாடு மட்டும் உலகக்கோப்பை தொடரை எடுத்து நடத்துற மாதிரி இருந்தா அந்த நாட்டு அணிக்கு விளையாட வாய்ப்பு கொடுத்துருவாங்க. அதான் இங்க Qatar உக்கு கிடைச்சிருக்கு. இந்த விஷயம் நடக்கிறது உலகக்கோப்பை கால்பந்தாட்ட வரலாற்றிலே பாத்தீங்கன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். குவாலிஃபையே ஆகாத ஒரு நாடு டோர்னமெண்ட் நடத்துதுன்ற ஒரே காரணத்துக்காக அந்த டோர்னமெண்ட் உள்ள களமிறங்குதுன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அந்த பெருமை Qatar உக்கு கிடைச்சிருக்கு. எந்தெந்த குரூப்ல எந்தெந்த அணிகள் இருக்கு இந்த பட்டியலை முழுமையா இப்ப பார்த்துருவாங்க. குரூப் ஏல Qatar, Ecuador, Senegal and Netherlands. Group பில England, Iran, U S A and Wales. Group சில Argentina, Saudi Arabia, Mexico and Poland. Group டில France, Australia, Denmark and Tunisia. Group இல Spain, Costa Rica, Germany and Japan. Group எஃப்ல Belgium, Canada, Morocco and Croatia. Group ஜில Brazil, Serbia, Switzerland and Cameroon. Group ஹெச்ல Portugal, Ghana, Uruguay and Korea Republic. என் அன்பார்ந்த கால்பந்து விளையாட்டு ரசிகர்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். இந்த கல்ச்சுரல் கேப் அப்படின்றது நிறைய இருக்கு. நிறைய அரசியல் ரீதியான மாற்றங்கள் ஏற்படுறதுக்கும், அரசியல் ஸ்திரத்தன்மை இல்லாம ஒரு நாட்டுல இருக்கிறவங்களையும் அவங்களோட கலாச்சார பழக்க வழக்கங்களையும் இன்னொரு நாட்டுல இருக்கிறவங்க தூற்றி பேசிக்கிட்டு இருக்கிறதும், இது எல்லாத்துக்கும் காரணமா அமையிறது கல்ச்சுரல் கேப் மட்டும்தான். அப்பேற்பட்ட கல்ச்சுரல் கேப்ன்றது இந்த தடவை யூரோப்புக்கும் இந்த இஸ்லாமிய பெரும்பான்மை நாடுகள் இருக்குல்ல, அந்த நாடுகளுக்கும் மத்தியில குறையும் நம்புறேன் இந்த குறிப்பிட்ட டோர்னமெண்ட் மூலமா. ஏன்னா யூரோப்பை சேர்ந்த பல பேர் Qatar ஐ நோக்கி படையெடுப்பாங்க, அதுல மாற்றமே வேண்டாம். அப்படி இருக்கிறப்ப அங்க போறவங்க அங்க இருக்க பழக்க வழக்கங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பா அமையும். இந்த போர்னு ஒண்ணு வெடிச்சு அதுல பல்லாயிரக்கணக்கானவங்க செத்து அதுக்கப்புறம் ஒரு நாடு வெற்றி கொடியை நாட்டுறதை விட ஒரு உயிர் கூட போகாம இது போல தனிப்பட்ட விதிகளை வகுத்து விளையாட்டுன்னு ஒண்ணு கொண்டு வர்றப்ப அது ஆரோக்கியமானதாகவும் இருக்கு, மூளை சம்பந்தப்பட்டதாகவும் இருக்கு. எல்லாத்துக்கும் மேல இந்த நாடு ஜெயிச்சிருச்சு, அந்த நாடு தோத்துருச்சு அப்படின்னு ஒரு உயிரை கூட நம்ம பலி கொடுக்காம அறிவிக்கிற அளவுக்கு இந்த விளையாட்டு மாறி இருக்கு. அப்படி இருக்கிறப்ப கால்பந்தாட்டத்தை மட்டும் இல்ல, எல்லா விளையாட்டையும் இதுக்காக ஊக்குவிச்சே ஆகணும். பார்க்கலாம் இந்த வாட்டி கால்பந்தாட்ட உலக கோப்பையை எந்த அணி தூக்குதுன்னு சொல்லிட்டு. உங்களோட ப்ரெடிக்ஷன் ஒன்று இருக்கும்ல, கண்டிப்பா கார்த்திக் இந்த அணி தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட உங்களோட ப்ரெடிக்ஷன் என்ன? எந்த அணி உலக கோப்பை அடிக்க வாய்ப்பு இருக்கு? உங்களோட கணிப்பு என்னன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆவலா இருக்கேன். அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.